Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை யோவான் சுவிசேஷம் 14வது அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படுவாராக, அதை செய்வேன். அல்லேலூயா. நல்ல இந்த வசனத்தை நல்லா கவனிங்க. நீங்கள் என் நாமத்தினாலே அப்படின்னா இயேசுவின் நாமத்தினாலே, அல்லேலூயா, எதை கேட்பீர்களோ, எதை கேட்பீர்களோன்னா அவருடைய சித்தத்தின் பிரகாரம் கேட்க வேண்டும். எதை கேட்டாலெல்லாம் அப்ப கண்டதே இல்லை, தேவ சுத்தம் அவரு தெரியும். எது நம்முடைய பிள்ளைகளுக்கு எது தேவைன்னு அவருக்கு இயேசுவுக்கு தெரியும். அல்லேலூயா. அப்ப எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். அல்லேலூயா. அப்ப குமாரனின் அப்படின்னா குமாரன் யார்? அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. அப்ப இயேசு கிறிஸ்து மகிமைப்படும்படி அதை செய்வேன். இப்ப இயேசு அவருடைய நாமத்தினாலே நீங்கள் கேட்கும் பொழுது கர்த்தர் உங்களுடைய காரியங்களை அவர் கைகூடி வர பண்ணுகிறார். அது மாத்திரம் இல்ல, 14வது வசனம் என்ன சொல்லுங்க பாருங்க, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். அல்லேலூயா. அப்ப பாருங்க, நீங்க ஒரு தேவை உங்களுக்கு உங்க குடும்பத்திலேயோ அல்ல உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலேயோ உங்களுடைய தொழிலையோ உங்களுடைய வியாபாரத்திலேயோ அல்லது படிப்புல எந்த காரியத்தில என் ஊழியத்துல கூட எந்த காரியத்திலேனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். அல்லேலூயா. அப்ப அவருடைய நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் கேட்க வேண்டும். ஆமென். அப்ப கேட்கும் பொழுது கர்த்தர் அங்கே என்ன செய்கிறாருன்னா, அவர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டு அவர் பதில் தருகிறார். அல்லேலூயா. அவருக்கு சித்தமானது அவருடைய கையினால் வாய்க்கும் என்று சொன்ன வசனத்தின் பிரகாரம் நமக்கு என்ன தேவை என்பதை அவர் அறிந்து நமக்கு தருகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. அப்ப 15 சொல்லுகிறது பாருங்க, நீங்கள் என்னிடத்தில் அன்பாய் இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். அல்லேலூயா. என்னிடத்துல, இயேசுவினிடத்துல அன்பாய் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அப்ப அன்பாய் அவரிடத்துல, நீங்க என்னிடத்திலே அன்பாய் இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். அவருடைய கற்பனைகளை நம்ம கொடுத்திருக்கிறார், கட்டளை கொடுத்திருக்கிறார். அதன்படி நாம் நடக்கும் பொழுது அவருடைய நாமத்தினாலே நாம் எதை கேட்டாலும் அதை தருகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்று என்று மாறாத என்னுடைய நல்ல தகப்பனே, ஆண்டவர் உம்முடைய நாமத்தினாலே எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்னதே உன்னுடைய சுத்தத்தின் பிரகாரம் நீர் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறபடியால் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. அந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அவருடைய தேவைகளை கர்த்தர் சந்தித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.